மறைந்த Congress கட்சியின் மூத்த தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவனின் உடல் இன்று மாலை நான்கு மணிக்கு தகனம் செய்யப்பட உள்ளதாக தமிழ்நாடு Congress கமிட்டி தெரிவித்துள்ளது. Congress கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான ஈ வி கே எஸ் இளங்கோவன் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டதை அடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவருடைய உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டதை அடுத்து செயற்கை சுவாச கருவிகள் பொருத்தப்பட்டன. இந்நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி ஈ வி கே எஸ் இளங்கோவன் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஐந்து. இதையடுத்து மணப்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு உடல் கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஈ வி கே எஸ் இளங்கோவன் மறைவு செய்தி கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். அகில இந்திய Congress கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, rahulgandhi உள்ளிட்டோர் இரங்கல் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் ஈ வி கே எஸ் இளங்கோவனின் உடல் இன்று மாலை நான்கு மணி அளவில் Mugalivakkam L N T colony பகுதியில் உள்ள மின் மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படும் என்று தமிழக Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார்.